ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு இப்போது இருக்கும் கஷ்டம் ஆபத்திலிருந்து தப்பிக்க செய்ய வேண்டிய செயல் மனசை தெளிவுபடுத்துறது, நம்பிக்கையை அதிகரிக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவாக எதையும் யோசிக்காதீங்க. சில விஷயங்களை பற்றி யோசிக்கிறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம். அப்போ அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சில விஷயங்களில் மனக்குழப்பம், சில விஷயங்களை நினச்சி மனதளவில் பயம் கொள்வது, அந்த மன கவலைகளை அதிகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு அமைப்பு ராசியினோடு தொடர்பு கொள்ளும்போது கட்டாயமாக இருக்கும். இதிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அதாவது உங்கள் மேலே முத நீங்கள் நம்பிக்கையை வையுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களை உதறி தள்ளக்கூடிய நபர்கள் நிச்சயம் உங்களை சுற்றி இருப்பாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றது தான் இப்போ நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப சுயநலமாக செயல்படுவாங்க. அதை நீங்கள் உணர முடியும் உங்களுடைய முயற்சிகளின் கிடைக்கக்கூடியது. அதிலும் வயதில் மூத்தவங்க ரொம்ப ரொம்ப சுயநலமாக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பாங்க. உங்களை கண்டும் காணாமல் போவாங்க. உங்களை பயன்படுத்திக்கிட்டு உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. வயதில் மூத்தவர்கள் அந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ஏமாற்றங்களை நினச்சி கவலைப்படாதீங்க. ஒரு முறை ஏமாந்துட்டீங்கன்னு நினச்சி நீங்கள் கவலைப்படுறத விட மீண்டும் ஏமாறாமல் இருக்கணும், அதுக்கான செயல் அதுக்கான முயற்சி அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு விஷயம் தெரியலன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். தன்னம்பிக்கையோட தைரியமாக சுறுசுறுப்பாக உங்களுடைய முயற்சியில் விடாது முயற்சி செய்யுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். மனசை மட்டும் போட்டு எக்காரணத்தை கொண்டு குழப்பிக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. நீங்கள் மனசை போட்டு குழப்பும் போது அடுத்த அடி எடுத்து வைக்க மாட்டீங்க. இருக்கிற இடத்துல யோசிச்சுட்டு நின்றுட்டுருப்பீங்க. அதனால் காலமும் நேரமும் தான் விரயம். அதனால் உங்களுடைய முயற்சியில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி என்னவோ அதில் கவனம் செலுத்துங்க. கண்டதை போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக அது உங்களை நோக்கி வரும். அது கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காமல் அது கிடைக்கிறதுக்கு என்ன வழி, அதை அடையிறதுக்கு என்ன வழின்னு அதுக்கான முயற்சியை மட்டும் நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இப்போதைக்கு கேது தொடர்பு இருக்கிறதுனால ஒரு பிடிப்பற்ற நிலை, எதுவுமே உங்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்காது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கலாம், வாங்கி ஒரு ஒரு வாரம் வச்சுட்ருப்பீங்க, மறுபடியும் அது வந்து உங்களுக்கு தேவையற்ற ஒன்றாக தான் இருக்கும். அது எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் இருக்கும். அதனால் சில ஆசைகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லது. வீண் விரைய செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் செலவுகள் வைப்பது அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அல்லது வீட்டை இந்த ரீஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி செலவுகளையும் எதிர்கொள்ளுவீங்க. சிலருக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டத்தை எதிர்கொள்வாங்க. பணம் தாங்க எனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே, பணம் இருந்தால் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்குவேன்றது சிலர் இருப்பாங்க. அதாவது பணம் மட்டுமே கிடையாது, சிலருக்கு ஒரு சில குடும்பத்திலும் பிரச்சனைகள், தனக்கு ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு, அதாவது பணம்ன்றது ஒரு விதம்னா நிம்மதியற்ற ஒரு நிலை, ஒரு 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 ரீதியாக இருப்பாங்க. அதாவது எனக்கு பணம் காசே வேணாங்க, மனசு நிம்மதியாக இல்லை, ஏதாவது பற்றி குழப்பம், கவலை, இந்த மாதிரி யோசிக்கிறதை கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். யோசனையை குறைச்சிட்டு செயலில் கவனம் செலுத்துங்க. செய்யக்கூடிய செயலில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது அவ்வளவு சூப்பராக இருக்கும். நம்பிக்கையாக உங்களை நம்புங்க. மொதல் மற்றவங்கள சுற்றி இருக்கிறவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, அடுத்தவங்களை பற்றி யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அடிகளை எடுத்து வைக்க முடியாது. உங்களை உங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்காக நீங்கள் யோசிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் அடுத்தடுத்து பார்ப்போம். ஆனால் இப்போ கேதுவோட தொடர்பு தான் இந்த ஒரு விரக்தி நிலை, எதுலையுமே ஒரு பிடிப்பற்ற நிலை, எல்லா விஷயங்கள்லையுமே வந்து உங்களுக்கு ஒரு குழப்பமும் தெளிவற்ற நிலையும் மனதில் ஒரு வேதனையும் கவலை கொள்வதற்கு முழு காரணம் கேதுவினுடைய தொடர்பு இருக்கிறதுனால தான். அதனுடைய செயல் தான் உங்களுக்கு இந்த ஒரு விரக்தியை கொடுக்கும். வாழ்க்கையை வெறுக்கும், வாழ்க்கையை சிலர் வெறுப்பாங்க, வாழ்கிறதே பிடிக்கலன்ற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.